வணக்கம் மக்களே. கந்த புராணத்தில் பார்வதி பரமேஸ்வரனின் திருக்கல்யாணத்தை இதில் காண்போம். பூதகணங்கள் மங்கள பேரிகை, முரசு, பீலிசாகரை, துடிமத்தளம், தடாரி, காகலம் முதலிய வாத்தியங்களை முழக்க ரிஷப வாகனத்தில் பரமேஸ்வரனும் திருமால் லக்ஷ்மி, பிரம்மா சரஸ்வதி, இந்திரன் இந்திராணி ஆகியோர் தங்கள் ரதங்களிலும் தேவாதி தேவர்கள் முனிவர்கள் பின்னால் நடந்து வர அனைவரும் இமயமலையை அடைந்தனர். அகிலாண்ட நாயகன் தனது பரிவாரங்களோடு இமயத்தை அடைந்ததை அறிந்த பர்வதராஜன் தனது பந்துமித்திரர்கள் பரிவாரங்கள் ஆகியோருடன் வந்து பரமேஸ்வரனையும் மற்ற தேவர்களையும் வணங்கி வரவேற்றான். அனைவரும் திருக்கல்யாணம் நடைபெறப் போகும் பட்டணத்தை நோக்கி நடந்தனர். அப்போது பரமசிவன் பர்வதராஜன் இருவருடைய பரிவாரங்களும் ஒன்றாக இணைந்து நடந்தது இரண்டு பெருங்கடல்கள் சங்கமமானது போல் தோன்றியது. வழிநெடுக பட்டு தோரணங்களும் மலர் தோரணங்களும் கட்டி வைத்திருந்தனர். சாலையை சுத்தப்படுத்தி பன்னீர் தெளித்து மலர்களை தூவியிருந்தனர். நகர எல்லையை அடைந்து ராஜவீதியில் ஈஸ்வரன் அடியெடுத்து வைத்த நேரத்திலிருந்து வீடுகளின் உள்ளே நிற்கும் ஆண்களும் பெண்களும் பரபரத்து வாயிலை நோக்கியும் ஜன்னலை நோக்கியும் விரைந்து வந்து நின்றார்கள். வாயிலில் முன்பே வந்து நின்றிருந்த ஆண்களும் பெண்களும் ஈஸ்வரனை தரிசித்து மெய் மறந்தனர். திருமண மண்டபத்தை கருணாகரன் அடைந்து ரிஷப வாகனத்தை விட்டு இறங்கும்போது இந்திரன் நவரத்தின பாதுகையை எடுத்து கொண்டு வந்து ஓடோடி வந்து அவர் முன்னால் கொண்டு வந்து வைத்தார். பரமேஸ்வரன் அதை அணிந்து கொண்டு மெல்ல அடியெடுத்து வைத்து மண்டப வாயிலே அடைந்தார். மேனையும் அவர் உறவினர் பெண்களும் பரமேஸ்வரனை நிற்க வைத்து புனித நீரால் பாதங்களை கழுவினார்கள். பாலால் சுத்தம் செய்தார்கள். மலர் கொண்டு அர்ச்சித்தார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்க பரமேஸ்வரனை கைத்தாங்களாக விஷ்ணுவும் பிரம்மாவும் மண்டபத்தினுள் அழைத்துச் சென்றனர். நவரத்தின கற்கள் பதித்த ஆயிரக்கணக்கான தூண்களுடன் அந்த பெரிய மண்டபம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பரிவாரங்களும் பர்வதராஜனுடைய பரிவாரங்களும் நன்றாக அமர்ந்து திருமணத்தை பார்த்து மகிழக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு பெண் நின்று விசிறியால் மண்டபத்தில் உள்ளோருக்கு விசிறி கொண்டிருந்தனர். உண்மையில் அவர்கள் பெண்களே அல்ல, தெய்வத்தச்சன் விஸ்வகர்மாவினால் செய்து வைக்கப்பட்ட பதுமைகள். பதுமைகளே விசிறி விசிறும் வண்ணம் விஸ்வகர்மா அமைத்திருந்தான். மண்டபத்தின் மத்தியில் உயரமான மேடை, நான்கு பக்கங்களிலும் வைரம், கோமேதகம், பச்சை கெம்பு கற்கள் பதித்த தூண்கள். தூண்களில் குலையுடன் கூடிய வாழை மரங்களும் மகர தோரணங்களும் கட்டியிருந்தார்கள். திருமணச் சடங்கை அனைவரும் தரிசிக்க வேண்டும் என்ற ஆவலில் தேவதச்சன் மேடையை சற்று உயரமாகவே அமைத்திருந்தான். மேடையைச் சுற்றி பிரத்யேகமாக போடப்பட்டிருந்த ஆசனங்களில் மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், சூரியன், அஷ்டவசுக்கள், ஏகாதேச ருத்ரர்கள், துவாதச சாதித்தியர்கள், அக்னி, வாயு, வருணன், வசிஷ்டர் முதலான பிரம்மரிஷிகள், நாரதர் முதலான தேவரிஷிகள், ஜனகர் போன்ற கர்ம யோகிகள், வித்யாதரர்கள், நாகர்கள் அனைவரும் வீற்றிருந்தனர். பரமேஸ்வரனை சுற்றிலும் சப்தமாதர்கள், தேவர்களின் பத்தினிகள், முனிவர்களின் பத்தினிகள், தேவ கன்னியர்கள், அப்சரஸ்கள் ஆகியோர் கீழே அமர்ந்திருந்தார்கள். பர்வதராஜன் மனைவி மேனேயுடன் நகரில் உள்ள சுமங்கலி பெண்களும் சேர்ந்து பராசக்தியான பார்வதிக்கு நறுமணம் கலந்த புனித நீரால் நீராட்டினார்கள். பிறகு சுகந்த மணம் கமழும் தைலத்தை தடவி தலை சீவி பின்னி அழகிய வாசம் நிரம்பிய மலர்களை சூட்டினார்கள். அழகிய பட்டுப்புடவையை உடுத்தி சகல நகைகளையும் பூட்டி அழகு தேவதையான தேவிக்கு அலங்காரம் செய்தார்கள். தாயான மேனையும் தோழிகளும் பார்வதி தேவியை திருமண மேடைக்கு அழைத்து வந்து பரமேஸ்வரனுக்கு பக்கத்தில் ஆசனத்தில் அமர்த்தினார்கள். அகில லோக நாயகனும் நாயகியும் சேர்ந்து உட்கார்ந்திருந்த காட்சி கோடி சூரிய பிரகாசமாக காணப்பட்டது. பார்வதியும் பரமேஸ்வரனும் முறைப்படி மாலை மாற்றிக்கொண்டார்கள். இருவரும் பொன்னூஞ்சல் ஆட வேண்டும் என்று மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் வேண்டிக் கொண்டார்கள். அதற்கிணங்க அங்கே தயாராக தொங்கிக் கொண்டிருந்த தங்கச் சங்கிலியில் நவரத்தினம் இழைத்த ஊஞ்சலில் இருவரும் ஏறி அமர்ந்தார்கள். தேவ மாதர்களும் பர்வதராஜன் உறவின பெண்களும் ஊஞ்சல் பாட்டு பாடினார்கள். பிறகு பராசக்தியான பார்வதிக்கும் உலக நாயகனான பரமேஸ்வரனுக்கும் நலுங்கு வைத்தார்கள். பரமசிவனும் பார்வதியும் மணமேடைக்கு வந்து அமர்ந்தனர். ரிஷிகள் வேத மந்திரங்கள் ஓதினார்கள். பர்வதராஜன் மேனையுடன் பரமேஸ்வரனுடைய பாதங்களை புனித நீரால் சுத்தம் செய்து அந்த நீரை தலையில் தெளித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார்கள். மணப்பெண்ணுக்கு கூரைப்புடவை உடுத்துவதற்கு முன் மணமகனுக்கு கோடி வஸ்திரம் அளித்தார்கள். பார்வதி தேவிக்கு கூரைப்புடவை உடுத்தி மேலும் அலங்காரம் செய்து மணப்பந்தலுக்கு கூட்டி வந்தார்கள். பர்வதராஜன் முறைப்படி தனது மகள் பார்வதியை பரமேஸ்வரனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். சர்வாபரண பூஷிதையாகவும் சர்வ மங்களங்களும் நிரம்பியலுமான என் மகள் பார்வதியை பரமேஸ்வரனான மாப்பிள்ளைக்கு கன்னிகாதானம் செய்து தருகிறேன். அகில லோகநாதனே, என் மகள் பார்வதியை நீவீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேனை புனித நீர் வார்க்க கன்னிகாதானம் செய்து கொடுத்தான். சர்வலோக நாயகனான பரமேஸ்வரன் உலக நன்மையின் பொருட்டு பார்வதியை ஏற்றுக்கொண்டார். ஜெய விஜயீ பவ என்ற கோஷம் வானை பிளந்தது. தேவர்களும் முனிவர்களும் பார்வதி பரமேஸ்வரன் சேர்ந்திருக்கும் காட்சியைக் கண்டு சிரம் தாழ்த்தி வழங்கினார்கள். அப்போது பாரம் தாங்காதது போல் வடதிசை தாழத் தொடங்கிற்று. தேவர்களும் முனிவர்களும் பயந்து பரமேஸ்வரனிடம் காப்பாற்றும்படி வேண்டினர். பரமேஸ்வரா, பாரம் தாங்காமல் பூமி வடக்கு தாழ்கின்றது. தேவாதி தேவனே, தாங்கள்தான் பூமி ஒரேடியாக வடக்கில் தாழ்ந்து விடாமல் காப்பாற்ற வேண்டும், பூமியை சமப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அவர்களுடைய வேண்டுகோளை கேட்ட பரமேஸ்வரன் புன்முறுவல் செய்து அகஸ்திய முனிவரை அழைத்தார். குள்ளமுனியான அவர் வந்து பணிவுடன் நின்றதும், அகஸ்தியா, நீ தென் திசைக்கு போ என்று கட்டளையிட்டார். அகஸ்தியர் மூலம் தனது திருக்கல்யாண வைபோகத்தை தென் திசையில் வசிப்போரும் காண வேண்டும் என்று பரமேஸ்வரன் விரும்பினார். அதற்காகவே இப்படி ஒரு நாடகம் நடத்தினார்.
அகத்தியர் மேருமலையை விட்டு கீழே இறங்கி தென் திசை நோக்கி செல்லத் தொடங்கியதுமே வடதிசையில் சாய்ந்த பூமி மேலெழுந்து சமநிலைக்கு வந்தது. தேவர்களும் முனிவர்களும் பயம் நீங்கினர். பிரம்மதேவன் பரமேஸ்வரனை நோக்கி, தாங்கள் இப்பொழுது அக்னி சாட்சியாக திருமண விழாவை நிறைவேற்ற வேண்டும். பெரியோர்கள் எந்த காரியத்தை எந்த முறையாக செய்கிறார்களோ அதையே உலக மக்கள் பின்பற்றுகின்றார்கள். அதற்கு முன்மாதிரியாக நீங்கள் திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். சர்வேஸ்வரன் புன்னகை செய்து, பிரம்மனே, உன் விருப்பப்படி திருமணம் அக்னி சாட்சியாக நடைபெறும் என்றார். பிரம்மதேவன் ஓமகுண்டம் தயார் செய்தார். அக்னி தேவன் சுய உருவத்தோடு வெள்ளியங்கிரி வாசன் முன்னால் வந்து வணங்கி அவருடைய அனுமதியுடன் ஓமகுண்டத்தில் பிரகாசமாக எரிய தொடங்கினான். முனிவர்களும் தவ யோகிகளும் அக்னியை சுற்றி உட்கார்ந்து வேத மந்திரங்களை சொல்ல திருமண வைபோகம் ஆரம்பமாயிற்று. மங்கள வாத்தியங்கள் முழங்க பர்வதராஜன் மடிமீது அம்பிகை அமர்ந்திருக்க உலகாயத முறைப்படி பரமேஸ்வரன் கழுத்தில் பரமேஸ்வரன் பார்வதி தேவியின் கழுத்தில் மாங்கல்யம் சூட்டினார். மகாவிஷ்ணு, தேவர்கள், பூதகணங்கள், மாமுனிவர்கள் அனைவரும் பரமேஸ்வரன் பார்வதி திருக்கல்யாண வைபவத்தை தரிசித்தனர். தம்பதி இருவரையும் வணங்கினார்கள். திருக்கல்யாணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் விருந்தளித்தான் பர்வதராஜன். அவரவர் தகுதிக்கேற்ப பரிசுகள் வழங்கினான். விருந்தினர் அனைவரும் பார்வதி பரமேஸ்வரனை வணங்கி பர்வதராஜன் மேனையிடம் விடைபெற்று தத்தமது இருப்பிடங்களுக்கு புறப்பட்டார்கள். பரமேஸ்வரன் பார்வதி தேவியுடன் மாமனார் பர்வதராஜன் மேனை இருவருக்கும் ஆசிகள் கூறி விடைபெற்று ரிஷபத்தின் மீது ஏறி அமர்ந்தார். பூதகணங்கள் புடைசூழ கைலையங்கிரிக்கு பயணமானார். மகத்துவம் வாய்ந்த பார்வதி பரமேஸ்வரன் திருக்கல்யாண வைபவத்தை விவரிக்கும் இந்த பகுதியை தினமும் பக்தி சிரத்தையுடன் கேட்டு வருபவர்களுடைய இல்லங்களில் மகாலட்சுமி வசிப்பாள். நல்ல அறிவாளிகள் தோன்றுவார்கள். அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். தவசிரேஷ்டர்களே, பார்வதி பரமேஸ்வரன் திருக்கல்யாண வைபவத்தை சொன்னவர், கேட்டவர், பிறருக்கு விவரித்து கூறியவர் அனைவரும் சகல சௌபாகியங்களுடன் வாழ்வார்கள் என்று சூதமுனிவர் கூறுகின்றார். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.